Hey, Begohi! Kafak mitpatah! Kadi!
அன்பு தகப்பனே, அப்பா, நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அப்பா புனித வெள்ளி நாளில், சிலுவையின் நாளில் ஆண்டவரே, 7 வார்த்தைகளை இந்த நாளில் நாங்கள் தியானிக்க ஆண்டவரே, அதை நாங்கள் அறிந்து கொள்ளவும் இங்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை எல்லாம் நீ கூட்டி சேர்த்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் தியானிக்கிற ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே எங்களை இந்த நாளில் புதுப்பித்து அனுப்பட்டும் ஆண்டவரே. நாங்கள் வந்த வண்ணமாய் செல்லாமல் இந்த நாளில் வார்த்தைகள் ஆண்டவரே எங்களை உள்ளங்களை மாற்றி ஆண்டவரே தகப்பனே, நீ எதற்காய் எங்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வந்தீரோ அந்த நோக்கம் நிறைவேற இந்த நாளில் ஆண்டவரே ஒருவரோடும் இடைபடும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளில் நாம் சிலுவையின் ஆண்டவர் பேசிய 7 வார்த்தைகளை தியானிக்க இந்த நாளிலும் நமக்கு ஆண்டவர் கிருபை செய்ததற்காய் ஆண்டவருக்கு முதலாவதாக நன்றி சொல்கிறேன். 7 வார்த்தைகளிலே முதல் வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஆண்டவர் முதல் வார்த்தையாக 7 வார்த்தையில் முதல் வார்த்தையாக பேசியிருக்கிறார். இதில் வார்த்தையில முக்கியத்துவம் என்னவென்றால் மன்னிப்பு. நம்முடைய வேதத்திலே மன்னிப்பை குறித்து நிறைய இடங்களில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் எல்லாருமே எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம். ஆனா இந்த நாளில் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்து இந்த இடத்துல ஜீவனோடு இங்க உட்கார்ந்து ரட்சிக்கப்பட்டு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் ஆண்டவர் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொண்டதினால். நாம் எல்லாரும் பாவிகளாகவும் துரோகிகளாகவும் அக்கிரமக்காரர்களாகவும் இருந்திருக்கதான் வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கிற நம்மளை ஆண்டவர் மன்னித்ததன் ஒரே காரணத்தினால் நாம் எல்லாரும் இங்கு அமர்ந்திருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் இந்த மன்னிப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வேதத்திலே நிறைய வசனங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல இந்த வசனத்திலே ஆண்டவர் இந்த இடத்துல பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்து இன்னார் என்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சியாகவோ அல்லது சமாதானத்தோடவோ அந்த இடத்துல இல்லை. அவர் ஜீவன் போகும் நேரத்தில் இருக்கிற சூழ்நிலையில் தான் பிறரை மன்னிக்க ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் போதிக்கிற ஆண்டவர் மாத்திரம் அல்ல, வசனத்தின்படி வாழ்ந்து காட்டுகிற ஆண்டவர், நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் இருக்கிற ஆண்டவர். ஏன் என்று கேட்டீங்கன்னா, நம் வாழ்க்கையிலே நமக்கு நிறைய உலக காரியங்கள் உண்டு, தொழில் உண்டு, குடும்ப காரியங்களில் உண்டு. எல்லா காரியங்களிலும் நாம் எப்படி முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நிறைய இடங்களில் மன்னிப்பு குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார்.
15ஆம் வசனம்.
உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருந்தால்.
ஆமாம், மத்தேயு மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களையும் மன்னிப்பார். ஒருவேளை நீங்கள் மன்னிக்காமல் மற்றவர்களை நாம் மன்னிக்காமல் போனால் நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படாது என்று இந்த இடத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதே போல நிறைய இடங்களிலே ஆண்டவர் மன்னிச்சிட்டார், அவர் ஒரு கடவுள், அதனால மன்னிச்சிட்டார். ஆனா மனுஷங்கனால அந்த மாதிரி மன்னிக்க முடியாது. இப்ப உதாரணம் சொல்ல போனா, யாராவது நம்ம காலை முதிச்சிட்டாங்கன்னா உடனே பரவாயில்லைங்க அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடலாம். இதே நம்ம சொத்தை புடுங்கிட்டா நம்ம மன்னிச்சு விட்டுருவோமா? நம்மளை கத்தி எடுத்து குத்த வந்தா மன்னிச்சு விட்டுருவோமா? ஆண்டவருக்கு அதே சூழ்நிலை, அதே காட்டிலும் சூழ்நிலையில தான் ஆண்டவர் மன்னித்து காண்பித்தார். அதே போல நாம் ஏன் மற்றவர்களை மன்னிக்க முடியாததற்கு என்ன காரணம் என்றால், நாம் ஒரு நிறைய காரியங்கள் வைத்திருக்கிறோம். எந்தெந்த காரியத்தை மன்னிக்கணும், எந்தெந்த காரியத்தை மன்னிக்க கூடாது. சின்னதா நமக்கு பாதிப்பு இல்லாத காரியமா இருந்தா சரிங்க பரவாயில்லைங்க மன்னிச்சிருவோம்னு சொல்றோம் ஒண்ணு. ரெண்டாவது, வேற வழியே இல்லாம நிர்பந்தத்தால் சில நேரங்கள்ல நம்ம மன்னிப்பு கேட்போம். அதுக்கப்புறம் அவங்கனால ஏதாவது நமக்கு காரியம் ஆக வேண்டியது இருந்ததுன்னா மன்னிப்பு கேட்போம். இந்த மாதிரி காரியங்களுக்கு நம்மளே ஒரு கேடர் வச்சிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்ற மன்னிப்பு இந்த மன்னிப்பு அல்ல. நாம் எப்பொழுதும் ஆண்டவர் சொல்லுகிற மன்னிப்பு என்னவென்றால் அன்பினால் மன்னிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அன்பு நம்ம மன்னிக்கிறத பாத்தீங்கன்னா நம்ம முழு மனதோடு மன்னிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். முழு மனதோடு பூரண அன்போடு நம்ம ஒருவரை மன்னிக்க வேண்டும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மன்னிக்கிறோம் அப்படின்னா சரி மனுஷன் பரவாயில்லைங்க போங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம கிட்ட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பாய் உள்ளத்திலிருந்து அவர்களை மன்னிக்க வேண்டும். அதே போல வெறும் மன்னிப்பு மாத்திரம் ஆண்டவர் சொல்லல. ரெண்டாவது, நம்ம மன்னிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நம்ம ஜென்ம சுபாவம், வைராக்கியம், கோபம் அவங்க மேல, அவங்கள அந்த அன்பில்லாமை, துணிகரம், இந்த காரணத்தினாலதான் நம்ம அவங்கள மன்னிக்க முடியாம இருக்குது. ஒரு மற்ற மனிதர்களை நாம் மன்னிக்க முடியாம இருக்குது. அதே போல் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 24, 25.
காணிக்கை வைத்துவிட்டு போய், பின்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி, பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. என்றாலும் நீ நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக, நீ உன் எதிராளியோடே பலியில் இருக்கும்போதே சீக்கிரமாக அண்ணனோடே நல்மனம் பொருந்து.
இந்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றது என்னன்னா, உன் பேரில் உன் சகோதரனுக்கு ஒரு குறை உண்டானால் அங்கே நினைவு கூறாமல் அங்கே தானே பலிபீடத்தின் மேல் உன் காணிக்கையை வைத்துவிட்டு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின் வந்து காணிக்கை போடணும்னு சொல்லுகிறார். நம்ம குடும்பத்துல சகோதரனோ சகோதரியோ யாரு பெற்றவர்களோ பிள்ளைகளோ உறவின் பிள்ளைகளோ அது யாருகிட்ட நம்ம குறையோடு அவங்க நம்ம மன்னிக்க முடியாம இருந்ததுனால நம்ம காணிக்கை போடும் பொழுதும் கூட நம்ம யோசிச்சுதான் செய்யணும். அப்ப என்ன பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த காணிக்கையை போடுவதற்கு முன்பால் இங்கேயே வைத்து விட்டு போய் அவர்களோடு ஒப்புரவாகி பிறகு வந்து அந்த காணிக்கை போடும் பொழுதுதான் ஆண்டவர் அங்கீகரிப்பார் அப்படின்னு தான் வேதம் சொல்லியிருக்கு. அப்போ காணிக்கை போடும் போதும் கூட நம்ம மனசாட்சி தொட்டு தான் நம்ம சொல்லணும், யாரு கூட நமக்கு விரோதம் இல்லை, யாரு கூட நமக்கு பகைமை இல்லை, இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் பகைமை இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வோடு காணிக்கை போடும் பொழுதுதான் அந்த காணிக்கை போடும் பொழுது அதன் பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல மனுஷங்கனால ஆண்டவர் மன்னிக்கிறார் ரைட்டுங்க, ஆனா மனுஷங்கனால அப்படி வாழ முடியாது. ஏன்னா நம்ம உலகத்துக்குள்ள இருக்கிறோம், சூழ்நிலை நாங்க தொழில் செய்யறோம், நாங்க இந்த மாதிரி இவ்வளவு எங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது, ஆண்டவர் மன்னிக்கிற மாதிரி எங்களால மனுஷங்கனால மன்னிக்க முடியாது அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, யோசேப்பு பூமியில வாழ்ந்தவர் தான். அவரு பாத்தீங்கன்னா அவங்க சகோதரர்களே அவரை குழியில தூக்கி போட்டாங்க. அதுக்கு வேறு தேசத்துக்கு விற்று போட்டார்கள். அங்க போய் அவர் அடிமையா இருந்தார். அங்க போய் அவர் சிறைச்சாலையில் இருந்தார். அப்போ இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டங்கள் பட்டும் அவருக்கு ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இந்த சகோதரர்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, பெற்றோர்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கும் பொழுது யோசேப்பு இதை எதையுமே கண்டுகொள்ளாமல் அப்படியே அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அந்த குடும்பங்களை, சகோதர குடும்பங்களை அவர் வாழ வைத்தார். அப்போ அந்த அன்பு அவர்கிட்ட இருந்தனாலதான் சிறைச்சாலையில கூட ஆண்டவர் அவர் கூட இருந்தார். அப்போ மனுஷங்களால கண்டிப்பா முடியும். ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட இருந்தால், பூரண அன்பு நமக்குள்ள இருந்தால், ஆண்டவருடைய சாயல் நமக்குள்ள இருந்தால் நிச்சயமாக நம்மளாலையும் அந்த மாதிரி இருக்க முடியும். அதே மாதிரி ஸ்தேவான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டவரோட சூழ்நிலையில தான் அவரு இருந்தார். கிட்டத்தட்ட நிறைய பேர் முன்னால நூற்றுக்கணக்கான கல்லுகள் எரிந்து கொண்டு இருக்கிறாங்க. சரீரத்துல எங்க வேணாலுமே பட்டுட்டு இருக்கும், எந்த நேரத்துல வேணாலும் உயிர் போகும், கண்ணுல போடும். அத்தனை பேர் கல் எறிஞ்சிட்டு இருக்கும் பொழுதுதான் அவர் வேண்டுகிறார், ஆண்டவரே இந்த ரத்த பழி இவர்கள் மேல் வராமல் இருப்பதாக அப்படின்னு ஒரு மனுஷன் தான் வேண்டார். அப்போ உயிர் போற நேரத்துல கூட ஸ்தேவான்னால அது செய்ய முடியுது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆண்டவரோடு இருந்த ஐக்கியம், பூரண அன்பு, சகலத்தையும் தாங்கும். அதனாலதான் அவர்னால ஒரு இப்படி இருக்க முடிஞ்சது. அப்போ நம்ம மனிதர்களாலையும் அப்படி இருக்க முடியும் அப்படின்னா, ஆண்டவரோட ஐக்கியம் நம்மளோட அதிகமா இருக்கும் பொழுதும் பூரண அன்பு நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நம்ம அந்த மாதிரி மற்றவர்களை மனப்பூர்வமா மன்னிக்க முடியும். அதே போல நம்ம மன்னிக்கிறதுலயும் எப்படியெல்லாம் மன்னிக்கணும், எப்படியெல்லாம் மன்னிக்க கூடாது அப்படின்றதும் வேதத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா வேதம் சொல்கிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, நமக்குரியதல்ல, அது ஆண்டவருக்குரியது. அதனால என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அதனால நான் இப்படி பண்ண போறேன், என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அதனால இவங்களை என்னால மன்னிக்க முடியலன்னு நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து ஆண்டவருடைய வேலை. நம்மளோட வேலை ஒரே ஒரு வேலை, மன்னிக்க வேண்டும். ஆண்டவர் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காரோ அதை நம்ம செய்யும் பொழுதுதான், 10 கட்டளைகளாகட்டும் அல்லது வேதத்தில் உள்ள மற்ற வசனங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சொன்னதை முழுவதுமாய் நம்ம செய்யும் பொழுதுதான் நமக்கு அது ஆண்டவரோட புத்திரர்களாக நம்ம மாற முடியும். அதே போல பாத்தீங்கன்னா மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம்.
அதாவது நம்ம சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திருக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அப்படின்னா நமக்கு எதிரிகளுக்கு தான் நம்ம முதல்ல ஜெபம் பண்ணணும்னு தான் இந்த வசனத்தோட இது. நமக்கு யார் கஷ்டம் கொடுக்குறாங்களோ, யார் நம்மளை துன்பப்படுத்துறாங்களோ, யார் நமக்கு துரோகம் பண்ணுனாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல ஜெபிக்கணும்னு தான் இந்த இடத்துல வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டு இருக்கு. அதே போல அடுத்த வசனம் 45ஆம் வசனம் படிங்க, மத்தேயு 5:45.
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
நம்ம ஆண்டவரோட பிள்ளை ஆகணும்னா பைபிள்ல நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கு. அதுல இன்னொரு ஞானஸ்தானம் எடுக்கிறதோ ரட்சிக்கப்படுறது இது எல்லாமே ஆண்டவரோட பிள்ளைகள் ஆகிறது தான். ஆனா ஆண்டவர் இந்த வசனத்துல முக்கியமா சொல்லியிருக்கிறேன்னா, சத்துருக்களை சேவிக்கவும் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கவும் உங்கள் பகைக்கிறவர்களை உங்களுக்கு பகைக்கிறவர்களுக்கு நீங்க நன்மை செய்யவும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்யறவங்க தான் பரலோகத்தில் இருக்கிறவங்க பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அப்போ நம்ம கிட்ட மன்னிக்கிற குணமும் நம்ம எதிரியை மதிக்கிற குணமும் எதிரிக்காக ஜெபம் பண்ற குணமும் நம்ம கிட்ட இருந்தால், நமக்கு துரோகம் பண்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குணம், தீங்குக்கு தீமை செய்யாத குணம் நம்ம கிட்ட இருக்கும் பொழுதுதான் நம்ம தேவனுடைய புத்திரர்கள் ஆவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14, 15.
பரமபிதா உங்களையும் மன்னிப்பார்.
ஆமா, அதாவது மனிதர்களை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நாம் செய்த தவறுகளையும் நம்மளை ஆண்டவர் மன்னிப்பார். அதே போல கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 13, 14.
கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இவை எல்லாவற்றின் மேலும் பூரண நற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேர் ஒருவருக்கு குறைவு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அப்போ என்னன்னா, நமக்கு ஒருத்தர் மேல விரோதம், ஒருத்தர் மேல பகை இருந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்தே மன்னிக்கணும்னு சொல்லல. ஒருவரை ஒருவர் தாங்கி, அப்போ கண்டிப்பா நம்ம நேர்ல சந்திச்சுதான் அவங்கள நம்ம மன்னிப்பு கேட்கணும். ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைவு உண்டானால் இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கிறோம் என்று சொல்லி மன்னிக்கும் பொழுதுதான் அந்த மன்னிப்பு நமக்கு உண்மையான மன்னிப்பாக இருக்கும். அதே போல பேதுரு ஒரு இடத்துல கேட்கிறாரு, எப்படி மன்னிக்க வேண்டும் ஆண்டவரேன்னு பேதுரு ஒரு இடத்துல கேட்கிறாரு. எப்படின்னு மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும்.
இப்போ பேதுரு அவரோட சீசன், ஆண்டவரோட சீசன், கூடயே இருக்கிறவர், கூடயே வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவர் வந்து ஏசப்பா பூமியில் இருக்கும் பொழுது கேட்கிறார், என் சகோதரனுக்கு எனக்கு விரோதமாய் அவன் ஏதாவது செய்தால் நான் எத்தனை முறை அவனை மன்னிக்க வேண்டும்? இது சகோதரனா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே பொருந்துற வசனம் தான். அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, 7 தரம் மட்டுமல்ல, 7 70 தரம் மட்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 7 × 70 போட்டீங்கன்னா 490 முறை வரும். அப்போ ஆண்டவர் எதுக்காக இதை சொல்லியிருக்காருன்னா, 490 முறை மன்னிக்கணும்னு அல்ல, மன்னிச்சுட்டே இருங்க, அவ்வளவுதான், உங்களோட வேலை அதுதான், மீதி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறதான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்கிறதுக்கு நம்ம அளவே வச்சுக்கூடாது, முந்திக்கணும். நான் தான் உனக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நம்ம முந்திக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா மத்தேயு 18ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
நம்ம ஒருவருக்கு ஒருவர் சகோதரனுக்கு தப்பிதங்களை மனப்பூர்வமாய், அதான் நம்ம முதலே பார்த்தது மாதிரி, முழு உள்ளத்தோடு, முழு அன்போடு, முழுமை அதை நம்ம அவருக்கு மன்னிக்கும் பொழுதுதான் பரமபிதாவும் இப்படியே செய்வார் என்று சொல்லியிருக்குது. அதே போல் இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா, நாம் மன்னிச்சிட்டோம்னா அதை மறுபடி நினைக்காம இருக்கணும். இப்ப நம்ம ஒருவரை மன்னிச்சிட்டோம், மன்னிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இவரை நம்ம எங்கேயாவது பார்க்கும் பொழுதோ அல்லது இவரை பத்தி நினைக்கும் பொழுதோ நாம் இவரை மன்னித்ததை பத்தி நாம் நினைக்கவே கூடாது. அந்த வசனம் பார்த்தீங்கன்னா எபேசியர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சாரி, எபிரேயர் 8:12.
பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆண்டவரே இதை சொல்லுகிறார், அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பாமல் இருப்பேன்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் மன்னிக்கிறதை எப்படி, ஒருத்தரை நம்ம மன்னிக்கிறது எப்படிங்கிற இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னிச்சாச்சுன்னா அதை பத்தி நம்ம நினைக்கவே கூடாது, மனப்பூர்வமா மன்னிக்கணும். ரெண்டாவது, அந்த மன்னித்ததை நாம் நினைத்து கூட பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு நாம் ஒருவரை மன்னிக்க வேண்டும். அதே போல எபிரேயர் 10:17.
நான் இனி நினைக்கிறேன்.
அதே நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்ததுதான். அவர்களுடைய ஆண்டவர் வந்து நம்மளோட தவறுகளை மன்னித்து விட்டால் நம் ஒரு மற்றவர்களுடைய தவறுகளை மன்னிக்கும் பொழுது நம்ம அந்த மன்னிச்சிட்டோங்கிற அந்த பெருமை கூட நமக்கு வந்துடக்கூடாது, அதை அப்பவே மறந்துடணும் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஆண்டவர் இந்த மன்னிப்புக்கான காரணங்கள் இவ்வளவு நமக்கு கொடுத்திருக்க கொடூரமான நேரங்களிலும் ஆண்டவர் மறிக்கக்கூடிய நேரங்களிலும் கூட இந்த மன்னிப்புக்கு இவ்வளவு ஒரு ஆண்டவர் முக்கியம் கொடுத்திருக்கிறார். ஒண்ணு பாத்தீங்கன்னா மனப்பூர்வமா மன்னிக்கணும், முழு மனதோட நம்பி மன்னிக்கணும். மன்னிச்சாச்சுன்னா மறுபடியும் அதை பத்தி நம்ம நினைவு கூறுவதோ, இவனை நான் மன்னிச்சுக்கிறேன், இவங்களை நான் மன்னிச்சிருக்கிறேன், நமக்கு பெருமைகளோ எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்றதுதான் ஆண்டவர். ஏன் அப்படின்னா நம்ம மன்னிச்சாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐக்கியம் வரும். நம்ம மன்னிக்காமையே நம்ம ஒவ்வொருத்தரு கூடயும் வைராக்கியமாகவும் கோபமாகவும் அப்படியே வாழ்ந்துட்டே இருந்தோம்னா நம்மளோட எதிரிகள் அல்லது நமக்கு விரோதமா இருக்கிறோட எண்ணிக்கைகள் அதிகமாகும். ஆண்டவர் அப்படி நம்மளை படைக்கவில்லை, அதற்காகவும் படைக்கவில்லை. நம்ம அந்த மண் தாழ்ந்து போகிற எண்ணம் நமக்குள்ள வரும் பொழுது, மன்னிப்பு கேட்கிற உள்ள நமக்குள்ள வரும் பொழுது நம்ம கூட நிறைய கூட்டங்கள் வரும், நிறைய கூட்டங்கள் இருப்பாங்க. ஏன்னா இவன் என்ன செஞ்சாலும் இவன் ஒன்றும் கோவப்பட மாட்டான், அன்பானவன் அப்படிங்கிற பேர் ஆண்டவரை போலவே நம்மளும் எடுத்துக்கொள்ளும் பொழுது திரளான ஜனங்களையும் நாம் ரட்சிப்புக்குள் கொண்டு வர முடியும். முதலாவது நம்மளோட குடும்பங்களிலும் ரட்சிப்பை கொண்டு வர முடியும். எது நம்மளோட முதன் வாழ்க்கைக்கும் பின் வாழ்க்கைக்கும் கண்டிப்பா ஒரு வித்தியாசம் இந்த ஒரு விஷயத்துல உறுதியா கண்டிப்பா வரும். அதே போல பாத்தீங்கன்னா நிறைய நேரங்களில் சின்ன சின்ன தவறுகளை நாம் மன்னிக்கிறோம், பெரிய தவறுகளை மன்னிக்கிறது இல்லை. இதனால நிறைய பேரை நம்ம ரட்சிப்புகள் கொண்டு வர முடியாம போகுது. குடும்பங்களிலும் சாட்சி இல்லாம போறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா அந்த கோபம், வைராக்கியம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக நாம் இந்த நாளில் தெரிந்து கொள்ளக்கூடியது என்றால், உயிர் போற நேரத்துல கூட ஆண்டவர் தேவனுடைய சித்தத்தை அறிந்து தகுதியே இல்லாதவங்களை தான் மன்னிக்க சொன்னார். இப்போ முன்னாடி அவரை சிறையில் சிலுவையில் அறைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரிகள், அங்க வேலை செய்யறவர்கள், சிப்பாய்கள், இந்த மாதிரி இருக்கிற ஆண்டவருக்கு தகுதியே இல்லாதவர்கள் தான் ஆண்டவரை அறைந்தார்கள், கொட்டினார்கள், அவரோட முகத்திலே காரி துப்பினார்கள், அடித்தார்கள், கிழித்தார்கள், அவரோட அங்கி கூட கிழித்தார்கள். இப்படி தகுதியே இல்லாதவர்கள் செய்யற தவறை கூட ஆண்டவர்னால் மன்னிக்க முடிகிறது என்றால் நமக்கு அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்மளோட எதிரி யாரு பெரிய ஆளா இருந்தாதான் நம்ம அப்படின்னு இல்லை, சின்ன குழந்தைகிட்ட நம்ம தப்பு செஞ்சா கூட பரவாயில்லப்பா, தெரியாம பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்றதுல ஒண்ணுமே தப்பு இல்லை. ஏன்னா ஆண்டவர் அவ்வளவு பெரிய தகுதி உள்ள ஆண்டவர் தகுதியே இல்லாதவங்களுக்காய் மன்னிச்சு கொள்ளுங்க தேவனேன்னு சொல்லி அவன் பிதாவுகிட்ட வேண்டார். இதெல்லாமே ஆண்டவர் நமக்கு வாழ்ந்து காமித்து விட்டு போயிருக்கிற ஒரு காரியம். அப்ப இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த நாளில் இங்கிருந்து நாம் வெளியில போகும் பொழுது நமக்கு அறிந்த, இதுவரை அறிந்த, இதுவரை செய்த தவறு எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து இன்றோடு நாம் எல்லாரும் இந்த வசனத்தின்படி எல்லாரையும் மன்னித்து எல்லாம் நம்ம நல்லபடியா ஆண்டவர் கிருபையாய் வேதத்தின்படி ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க இந்த நாளில் நாம் முயற்சி செய்வோமாக. கண்களை மூடி ஒரு ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிற ராஜா. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வசனங்களுக்காய், இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை ஒவ்வொரு ஆண்டவரே தகப்பனே மன்னிப்பின் காரியத்தை நீர் அறிவித்திருக்கிறீர். ஆண்டவரே, வேதத்திலே நிறைய இடங்களில் நீர் சொல்லியிருக்கிறீர் அப்பா. இந்த வசனங்கள் எங்களுக்கு கிரியை செய்வதாக இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் யாரை யாரையெல்லாம் மன்னிக்கணுமோ ஆண்டவரே, எங்கெல்லாம் நாங்கள் தாழ்ந்து போகணுமோ, எங்கெல்லாம் நாங்கள் தவறு செய்தோமோ என்று நாங்கள் ஆராய்ந்து ஆண்டவரே இந்த நாளிலிருந்து அப்பா நாங்கள் எல்லாத்துக்கூடையும் ஆண்டவரே சமாதானமாய் போகவும் அன்பின் வழியாய் போகவும், நீர் எதற்காய் எங்களை இவ்வளவு நேசிக்கிறீரோ அந்த நேசத்தையும் உம்முடைய சாயலையும் சாட்சியும் நாங்கள் காத்துக்கொள்ள இந்த நாள் முதல் எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. காரியங்களை வாய்க்கப்படும், தொடர்ந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.